கூடிய நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அதனால நிச்சயமா நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்பது டெல்லியின் காதுகளில் விழுந்து அங்கே இருக்கக்கூடிய அரசின் அடித்தளத்தை அசைக்கும் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய மேயர் ஜெகன், நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்களின் ஆணைக்கு இணங்க அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நின்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பணி நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியது. அதே நேரத்திலே ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர் குணத்தை, போராட்ட குணத்தை யாரும் மாற்றிவிட முடியாது என்பதையும் இது காட்டுகிறது. சில நாட்களுக்கு முன்னால் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படித்தார். அந்த பட்ஜெட்டை படிக்கும் போது பல பேருக்கு சந்தேகம். நாங்க டெல்லியிலே நாடாளுமன்றத்திலே அறிவித்திருக்கிறார்கள், வருமா வராதா தெரியாது.
முன்னேற்றங்கள் எந்த வருத்தமும் கிடையாது.
நான் எனக்கு தெரிஞ்ச ஒன்றிய அரசாங்கம் அறிவிப்புகளை மட்டுமே செய்யும், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனே தெரியாது. இன்று ஏன்னா இவங்க வந்து மைனாரிட்டி மக்களுக்கு எதிராகவே இருக்கக்கூடியவர்கள். அதனாலதான் இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மைனாரிட்டி ஆட்சிய அங்க ஆட்சி பொறுப்பிலே பிரதமராக திரு நரேந்திர மோடி இருக்கிறதுக்கு ஆட்சியில இருக்கணும்னா அவங்களோட தயவு தேவை. அந்த தயவிற்காக அவர்கள் எதை கேட்டாலும் இவர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். இப்படி தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தான் ஆட்சி பொறுப்புல இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு பட்ஜெட்டை தயாரித்து நம்முடைய நிதி அமைச்சர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்கள நல்லா, நமக்கு மழை வெள்ளம் வந்த போது இங்க வந்தார், தூத்துக்குடிக்கு வந்தாங்க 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 வந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம கலெக்டரேட்ல எல்லாம் உட்கார்ந்து எல்லார்கிட்டையும் இங்க என்ன நடந்தது, மழை வந்ததை பத்தி எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் நம்ம நிதி அமைச்சரை அழைத்து கொண்டு எல்லா இடங்களுக்கும் சென்று பார்வையிட்டு விட்டு முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார்கள். என்ன, கோயிலுக்கு போனீங்கன்னா தட்டுல காசு போடுங்க, உண்டியல்ல போடாத.
அதனால சொல்லிட்டு அவ்வளவுதான். போனவங்க போனவங்க தமிழ்நாட்டை பத்தி சிந்திக்கவும் இல்லை. நமக்கான
மாநகர செயலர் ஆனந்த் உள்ளிட்ட இரு மாவட்ட கழக நிர்வாகிகளே, கழகத்தை சார்ந்த அனைத்து இருபத்தி மூணு அணி நிர்வாகிகளே, இந்த பெருந்திரளாக வந்திருக்கும் கழக தொண்டர்களே வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களே வணக்கம். நான் வெயிலில் இரநூறு மணி நேரம் நின்றீங்க, உடனே முடிச்சிடுறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு வழியாக நம்ம வரி செலுத்திட்டு இருக்கோம். அதாவது ஒன்றிய அரசு, மத்திய அரசு, நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் சரி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் நம்ம தூத்துக்குடி எடுத்துக்கலாம். பர்சன்ட் வட்டினா கந்து வட்டின்னு போவோம், பத்து பர்சன்ட் வட்டினா வந்து மீட்டர் வட்டின்னு போவோம், இருபத்தெட்டு பர்சன்ட் வட்டி ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறோமே. டோல்கேட், எல்லா டோல்கேட்டு மெட்ராஸ் போகணுன்னா காருக்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு போக முடியாது. எழுபத்தஞ்சு டோல்கேட் இருக்குது, ரெண்டாயிரத்தி நானூறு கோடி அதில் போயிட்டு இருக்கு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது புள்ளி தொண்ணூற்றி ஏழு லட்சம் கோடியில் இன்கம் டேக்ஸ் வருஷம் வருவாய் வரும். அதில் பத்து பர்சன்ட், அதாவது ஒன்று சில்லற ஒரு லட்சம் சில்லற கோடி வந்து தமிழ்நாட்டில் இருந்தே போகுது. இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது, எடுத்துக்கொண்டே போகலாம். கஸ்டம்ஸ் டியூட்டி எல்லாம் இருக்குது. நம்மளோட பணி பணம், அதாவது நம்ம ஊரில் உள்ள தொழிலதிபர் அவங்களோட மூலையில் திறமையாக செயல்படுறாங்க, வசூல் பண்ணுறாங்க. தமிழ்நாடு செயல்படாமல் போயிட்டு ஜிஎஸ்டி.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா,
நிதி என்றால் கசக்குதா,
நிதி என்றால் கசக்குதா,
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாடு,
ஒன்றிய அரசு, தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு கேடு
கேடு கேடு
கேடு கேடு,
கேடு கேடு,
பாஜக நாட்டுக்கே, பாஜக நாட்டுக்கே
பாஜக பாஜக நாட்டுக்கு
கேடு கேடு,
கேடு கேடு,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, தமிழ்நாட்டு மக்களை
தமிழ்நாட்டு மக்களை
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
ஒதுக்கிடு ஒதுக்கிடு,
ஒதுக்கீடு ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதியை
தமிழ்நாட்டுக்கு நீதியை
ஒதுக்கிடு ஒதுக்கிடு,
ஒதுக்கீடு ஒதுக்கீடு,
வரி வாங்க தெரியுது.
வரி வாங்க தெரியுது.
அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக ஆட்சியில இருந்த பொழுது இரண்டாவது பேஸ் மெட்ரோக்கு அவரே வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது அதற்கான பணம் கொடுக்கப்படவில்லையே, எப்பொழுது தருவீர்கள் என்று கேட்டால் மத்திய அமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டிய திட்டத்துக்கு இன்னும் கிளியரன்ஸ் இருக்கா இல்லையா, காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு பதிலுக்கு சொல்ல முடியல. இப்படி ஒரு ஆட்சி தனக்கு வாக்களிக்காத மக்களை எல்லாம், தான் ஆட்சி பொறுப்பிலே இருப்பதற்கு பயன்படாதவர்களை எல்லாம் பழிவாங்க வேண்டும் என்றே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பாஜக ஆட்சி.
எந்த ஊருக்கு போய் கேட்டாலும் இங்க இல்ல. ஆனால் நூறு நாள் வேலை, நகரங்களை விட்டு வெளியே காலடி எடுத்து வைத்தால் முதலிலே அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் கேட்கக்கூடியது நூறு நாள் இருக்குன்னு. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திடம், ஒன்றிய அரசாங்கத்திலே மோடியிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க.